வணக்கம். அம்மாவின் சமையல் குறிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அம்மாவின் சமையல் குறிப்பில் பூண்டு ஊறுகாய் எப்படி பண்ணுறதுங்கிறத சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருள்கள்: பூண்டு கால் கிலோ, நல்லெண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, எலுமிச்சம்பழம் ஒன்று, கடுகு அரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், மல்லி விதை ஒரு ஸ்பூன், மிளகாய் பொடி தேவையான அளவு, வெந்தயம் அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் சிறிதளவு. முதல்ல அதை எப்படி பண்ணணுங்கிறத சொல்கிறேன். முதல்ல பூண்டை நல்லா உரித்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு வாணலியில் கடுகு, ஜீரகம், மல்லி விதை, மிளகாய் பொடி, வெந்தயம், பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் நல்லா வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் வாணலியில் எண்ணெய் விட்டு பூண்டை போட்டு நல்லா வதக்கிட்டு அது கொஞ்சம் செவந்த உடனே அரைச்சி வச்சுருக்கோம்ல பொடி, அதையும் போட்டு நல்லா கலரி அதோட உப்பையும் சேர்த்து கலரிடணும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சிடணும். இப்போ பூண்டு ஊறுகாய் தயாராகிடும். இப்போ இந்த ஊறுகாய் வந்து ஆறின உடனே ஒரு கண்ணாடி ஜாடியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். Thank you.